நீங்கள் யாரெல்லாம் இது மாதிரி கம்பை இடித்து அவுள் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க? அட ஆமாங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வருஷம் தான் எங்கள் ஊரில் ஓரளவாச்சும் கம்பு நல்லா விளைஞ்சிருந்தது. இதை பார்த்ததும் நானும் எங்கள் பசங்களும் அந்த கம்பங்கருத்தை ஒடிக்கிறதுக்காக வந்துட்டோம். எதுக்காகனா அதில் இருக்கிற கம்மங்கருத்தை ஒடிச்சு நுமிட்டி உரல்ல போட்டு இடித்து அவுள் செஞ்சு சாப்பிட்டாக்கா சூப்பராக இருக்கும். அதை இன்னைக்கு செஞ்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நானும் எங்கள் பசங்களும் கம்மங்கருத்தை ஒடிக்க ஆரம்பிச்சிட்டோம். உங்கள் ஊர்லலாம் இது மாதிரி இந்த வருஷம் நாட்டு கம்பு விளைஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். டே பசங்களா, அந்த அவுள் செய்யறதுக்கு ரொம்ப முத்தன கருதாவும் இருக்கக்கூடாது, இளங்கருதாவும் இருக்கக்கூடாது. ஒரு நடுத்தரமான கம்மங்கருதா இருந்தாதான் அவுள் செய்யறதுக்கு சூப்பரா இருக்கும்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களும் தேவையான அளவுக்கு கருதை உடச்சி எடுத்துக்கணும். சரி வாங்கடா, அந்த கம்மங்கருதை இட்டுன்னு போயிட்டு இடிச்சு அவுள் செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். முதல்ல எட்டுன்னு வந்த எல்லா கம்மங்கருதையும் இது மாதிரி கையால நும்ட்டி எடுத்துக்கணும். ஏன்னா அப்பதான் அந்த கருதை விட்டு கம்பு மட்டும் தனியா வரும் இது மாதிரி. அதுக்கப்புறம் அந்த கம்பை முறத்துல கொட்டி நல்லா சுத்தமா புடச்சி எடுத்துக்கணும். புடச்சதுக்கு அப்புறம் அந்த கம்பை கையில எடுத்து பாக்குறதுக்கே சூப்பரா இருந்துச்சு. சரி வாங்கடான்னா வேலை முடியல அப்படின்னு சொல்லிட்டு அடுப்புல வானலை வச்சு அந்த கம்பை எல்லாத்தையுமே வானல்ல கொட்டிட்டாங்க. அந்த கம்பு கூடவே நாலு உப்பு கல்லையும் போட்டு தொடப்பங்குச்சியை வச்சு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்ட ஆரம்பிச்சேன் நானு. கம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் அதை எட்டுன்னு போட்டு உரல்ல கொட்டிட்டேன். இதை எதுக்குச்சு நாம உரல்ல கொட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் நானு. ஏ அந்த கம்பு மேல நிறைய தோல் இருக்கும், இது மாதிரி உரல்ல கொட்டி இடிச்சாக்கா அந்த தோல் தனியா கைட்டின்னு வந்துடும், அப்பதான் அந்த கம்பு சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க எங்க சின்னம்மா. அதுக்கப்புறம் உரல்ல இருக்கிற கம்பை எல்லாத்தையுமே நானும் முறத்துல நோண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டேன். அப்படி நோண்டி எடுத்துன்னு போன கம்பை திரும்பவும் எங்க சின்னம்மா கிட்ட கொடுத்து சுத்தமா புடைச்சி எடுத்துக்கினேன். அந்த புடைச்ச கம்பை திரும்பவும் உரல்ல கொட்டி அது கூடவே நாலு ஏலக்காய், கொஞ்சோண்டு வெல்லம், இதை எல்லாத்தையும் உரல்ல போட்டு நானும் எங்க சின்னம்மாவும் ஒரு பத்து நிமிஷமா இடிக்க ஆரம்பிச்சோம். சரி போதும்டா, நல்லா மஞ்சிருச்சுடா, அதை உரல்ல இருந்து நோண்டி ஏறா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க எங்க சின்னம்மா. நானும் அந்த உரல்ல இருந்து அந்த கம்பை நோண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளவுதான்டா, இந்தாங்கடா அந்த கம்பை அவ்வளோ எட்டுன்னு போயிட்டு சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எங்க சின்னம்மாவும் எடுத்து என் கையில கொடுத்துட்டாங்க. நாங்களும் அந்த எட்டுன்னு போன அவுல ஆளுக்கு கொஞ்சமா சாப்பிட்டு பார்த்தோம். உண்மையாலுமே அதோடைய டேஸ்ட் அல்டிமேட்டா இருந்துச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு என் கூட செஞ்ச எங்க சின்னம்மாவும் இந்த அவுளை சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையாலுமே சூப்பராக இருக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது மாதிரி எங்க பசங்க எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுவ. அப்புறம் உங்களுக்கு இந்த கம்ம அவுள் பிடிக்கும்னாக்கா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க யாரெல்லாம் இது மாதிரி கம்மங்கிறத ஒடிச்சுன்னு வந்து நும்ட்டி உரல்ல போட்டு இடிச்சு அவுள் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.